பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ. பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றூடாக அடுத்து வர இருப்பது ஓர் கவிதை. இந்த கவிதையை ஊற்றெடுத்து அதை எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்தது அன்பு கவிஞர், கதாசிரியர், அன்பு சகோதரி தயாளினி சிவநாதன் தாயகம். அந்த தாயகத்திலிருந்து அனுப்பி வைத்த அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் பயணிக்கின்றேன். வாருங்கள் என்னோடு அன்பு உறவுகளை கைகோத்து கொண்டு. கவிதை நிலவெளியில் இணைத்திடுவோம் நித்திலமே. ஆக்கம் தாயகத்தில் இருந்து கவிதாயினி தயாளினி சிவநாதன். பெண்மை என்னுள் பெருமை சேர்த்திட இன்னமும் மேலும் ஏற்றம் கண்டிட வண்ண பறவையா வானில் பறக்கிறேன் அண்ணலின் நோக்கில் அவளும் ஒன்றினாள். பெண்மை என்னுள் பெருமை சேர்த்திட இன்னமும் மேலும் ஏற்றம் கண்டிட வண்ண பறவையா வானில் பறக்கிறேன் அண்ணலின் நோக்கில் அவளும் ஒன்றினாள். கண் பேசும் கதையிலே கண்ணியம் கண்டேன், தன்னொளி பார்வையில் தவழ்ந்தேன் நானும். வெண்ணிலவை விரும்பினேன் வென்றது காதலும், வெண்பஞ்சு நிலவொளியில் இணைந்திடுவோம் நித்திலமே. கண் பேசும் கதையிலே கண்ணியம் கண்டேன், தன்னொளி பார்வையில் தவழ்ந்தேன் நானும். வெண்ணிலவை விரும்பினேன் வென்றது காதலும், வெண் பஞ்ச நில வெளியில் இணைந்திடுவோம் நித்திலமே. வாச மலர் தேண்டிய வாண்டாய் நானும் நேசமுற்ற நின்றேன் நெஞ்சம் இனித்திட பாசத்தை நோக்கி பருக தந்தாள் வீசும் தென்றலுக்கு வீணை இவள் தானே.
வாசமலர் தீண்டிய வாண்டாய் நானும் நேசமுற்று நின்றேன், நெஞ்சம் இனித்திட பாசத்தை நோக்கி பருகத் தந்தாள் வீசும் தென்றலுக்கு வீணை இவள் தானே. நிலா முகம் நெருங்கி நித்தமும் முத்தமிட உலாவிடும் மனதில் உறைந்து கொண்டேன், அலாதி பிரியமுடன் அள்ளி அணைத்திட குலாவி என்னை குதூகலம் தந்திடுவாள். நிலாமுகம் நெருங்கி நித்தமும் முத்தமிட உலாவிடம் மனதில் உறைந்து கொண்டேன், அலாதி பிரியமுடன் அள்ளி அணைத்திட குலாவி எனக்கு குதூகலம் தந்திடுவாள். அப்பப்பா, அற்புதம் அற்புதம். ஊற்றெடுப்பது அருவி போல் ஊற்றெடுத்து கொண்டே இருக்கின்றது. அன்பு கவிஞர் தயாளினி சிவநாதன் தாயகத்தில் இருந்து வாழ்த்துக்கள் அன்பு கவிஞரே. மீண்டும் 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 எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் உங்கள் கவிதை வரிகளை. நன்றி உங்களுக்கு. மீண்டும் மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இப்போது உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு நான் பாட அன்பு உள்ளங்களே உங்களிடமிருந்தும் இப்போது விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று.
பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ. பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ. உயிர்களை சுமக்கும் உன்னதம் நீ, என்றும் உன்னை நினைத்திட மறந்தவள் நீ. உயிர்களை சுமக்கும் உன்னதம் நீ, என்றும் உன்னை நினைத்திட மறந்தவள் நீ. மகளே செல்ல மகளே, மலரே இரும்பு மலரே, உயிரே எந்தன் உயிரே, துணிவே என்றும் துணையே. பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ. உன்னால் மனித குலம் தழைக்கும், உன் அமுதால் பல உயிர் பிழைக்கும். உன்னால் மனித குலம் தழைக்கும், உன் அமுதால் பல உயிர் பிழைக்கும். பெண்ணால் உலகம் பெருமை கொள்ளும், பல சோதனையை உந்தன் பொறுமை வெல்லும். உடலினை உருக்கி உழைப்பவளே, இந்த உலகினை அன்பால் காப்பவளே. உடலினை உருக்கி உழைப்பவளே, இந்த உலகினை அன்பால் காப்பவளே. பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ. எல்லா உயிர்களும் உன்னை வணங்கும் முன் தாலாட்டு இசையில் அமைதி கொள்ளும். எல்லா உயிர்களும் உன்னை வணங்கும் முன் தாலாட்டு இசையில் அமைதி கொள்ளும். உலகின் அழகி தாய்தானம்மா, பெருமுறவை வளர்ப்பது பெண்தானம்மா. உலகின் அழகி தாய்தானம்மா, பெருமுறவை வளர்ப்பது பெண்தானம்மா. உன் காலடி படும் இடம் பூவனமே, உன் கரம் படும் பொருள் எல்லாம் பூமணமே. உன் காலடி படும் இடம் பூவனமே, உன் கரம் படும் பொருள் எல்லாம் பூமணமே. பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ. உயிர்களை சுமக்கும் உன்னதம் நீ, என்றும் உன்னை நினைத்திட மறந்தவள் நீ. மகளே செல்ல மகளே, மலரே இரும்பு மலரே, உயிரே எந்தன் உயிரே, துணிவே என்றும் துணையே. பூமிக்கு துணையாய் பிறந்தவள் நீ, எந்த சாமிக்கும் இணையாய் இருப்பவள் நீ.